வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்று நம்ம எல்லாரும் எப்போதாவது ஃபீல் பண்ணியிருப்ப ஒரு டீப் டாபிக் பத்தி பேச போறோம். சில பேர் வாழ்க்கையிலிருந்து போயிட்டாலும் ஏன் நம்ம மனசு அவர்களிடமிருந்து மூவ் ஆன் பண்ண முடியல? எத்தனை நாளாக ஆனாலும் அந்த நினைவு, அந்த ஃபீலிங் இன்னும் மனசுல இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? இத சிம்பிளாவும் ஹார்ட் டச்சிங்காவும் பார்க்கலாம். சில மனிதர்கள் நம்ம வாழ்க்கைக்கு வந்து போக மாட்டாங்க போல ஃபீல் பண்ணுவோம். காரணம், அவர்கள் நம்ம மனசின் ஆழத்துல ஒரு இமோஷனல் மார்க் வச்சு போவாங்க. அது லவ்வாவோ கேராவோ பிட்ரேயலாவோ இருக்கலாம். ஆனா அந்த கனெக்ஷன் ரியலா இருந்தது. நம்ம மனசு ஒரு மெமரிய இமோஷனோட சேர்த்து விடும். அதனால ஃபர்கெட் பண்ணுவது கஷ்டம். சைக்கலாஜிக்கலா பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயின் ஹாப்பி மெமரிஸை அவாய்ட் பண்ண முடியாது. அந்த பிளசன்ட் மூமெண்ட்ஸ் நம்ம சேஃப்டி ஜோன் போல ஆகிடும். அந்த ஜோனை விட்டுட்டு போறது நம்ம பிரெயின்க்கு லாஸ் ஃபீல் ஆகுது. அதனால நம்ம சப்கான்ஷியஸா அந்த பர்சனை மீண்டும் நினைச்சு கொண்டே இருப்போம். இதுதான் இமோஷனல் அட்டாச்மெண்ட் லூப். சிலர் நம்ம பர்சனாலிட்டியை சேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க. அவர்களால நம்ம நம்மையே புரிஞ்சுக்கிட்டோம், வளர்ந்தோம். அந்த குரோத்துக்கு காரணமானவரை விட்டுட்டு போறது ஒரு ஐடென்டிட்டி லாஸ் மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால தான் ஹார்ட் சொல்லுது நான் மூவ் ஆன் ஆகணும்னு தெரியும்னாலும், மைண்ட் சொல்லுது இல்ல, இன்னும் விட முடியலன்னு. மூவ் ஆன் பண்ணறது ஃபர்கெட் பண்ணறது அல்ல, அது அக்செப்ட் பண்ணறது. அக்செப்ட் பண்ணறது என்றால் அவர் என் லைஃப்ல ஒரு லெசன், பிளெஸ்ஸிங் அல்லன்னு சொல்லிக்கொள்வது. நம்ம ஒரு டைம்ல அந்த ரிலேஷன்ஷிப்ல பியூரா இருந்தோம், அதை மரியாதை செய்யணும். ஆனா அந்த சாப்டர் முடிஞ்சாச்சு என்பதையும் புரிஞ்சிக்கணும். அதுதான் ரியல் க்ளோஷர். நம்ம மனசு டைம் கொடுத்தா ஹீல் ஆகும். ஒரு வூண்ட் ஹீல் ஆகணும்னா அதை தினமும் குத்தி கூடாது போல பாஸ்ட் மெமரிஸ மீண்டும் மீண்டும் ரீப்ளே பண்ணக்கூடாது. அந்த இடத்துல இருந்த எம்டினஸ new habits, self love, learning, friendships கொண்டு ஃபில் பண்ணணும். அதுதான் மூவிங் ஆன். அது சடன் ப்ராசஸ் அல்ல, ஸ்லோ ஜேர்னி. சிலர் பெர்மனண்டா நம்ம மனசுல இருக்கலாம். ஆனா அவர்களோட ஆப்சென்ஸ் நம்ம வீக் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்வை நாம பில்ட் பண்ணணும். உண்மையா லவ் பண்ணியிருந்தா அந்த லவ் நம்மை நல்லவரா மாற்றணும், புரோக்கனா அல்ல. இதுதான் மூவ் ஆன் என்று சொல்லப்படுற உண்மையான அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், மூவ் ஆன் பண்ணறது ஈஸி இல்ல, ஆனா இம்பாசிபிள் கூட இல்ல. Time, self love and acceptance தான் ஹீலிங்க்கு மூன்று வழிகள். ஒருவரை மறக்க முடியாம இருந்தா நினைவுல வைக்கலாம். ஆனா அந்த நினைவு நம்ம தடுக்க கூடாது. லைஃப் இன்னும் நீண்டது, பியூட்டிஃபுல்லா இருக்குது. இது போன்ற இமோஷனல் ஹார்ட் ஹீலிங் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது lifedrops, மனசை டச் பண்ற வார்த்தைகள், வாழ்க்கையை மாற்றும் தாட்ஸ்கள். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.